கடகம் ராசி கடகம் லக்னக்காரர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது மட்டுமில்லாமல் உச்சம் பெறும் செவ்வாயின் காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்கிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து கடகம் ராசியை நீச்ச வீடாக செவ்வாய் பார்க்கிறார். ஆனால் நீச்ச வீடாக பார்த்தாலும் கூட அவர் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சமசப்தமஸ்தானத்தில் உச்சம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் செவ்வாயின் பார்வையில் உங்களுடைய ராசியின் அதிபதியான சந்திரன் நட்புகிரகமாக கருதப்படுகிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். பூர்வ புண்ணியாதிபதியும் ஜீவனஸ்தானதிபதியுமாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செயல்படக்கூடிய செவ்வாய் சப்தமஸ்தானம் களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாமிடத்திற்கு செவ்வாய் வந்து உச்சம் பெறுவது யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மஸ்தானம் தனஸ்தானம் மற்றும் தொழில்ஸ்தானம் போன்றவற்றை மிகவலுவாக பார்க்கிறார். செவ்வாயினுடைய பார்வை ராசிக்கு ஒன்று இரண்டு பத்து ஆகிய இடங்களில் கிடைப்பதால் தொழில் ரீதியாக அபரிவிதமான மாற்றங்கள் ஏற்படும். பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக நடைபெறுவதற்கு ஏற்றதொரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உச்சம் பெறும் செவ்வாய் உறுதி செய்கிறார். உச்சம் பெறும் செவ்வாயால் உயரவிருக்கும் வாழ்க்கை தரமாக அதீத பலத்துடன் பூமிகாரகன் மங்களகாரகன் என்று கருதக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது வாழ்க்கை நிலையில் செல்வவளங்களும் மங்களகரமான பல நிகழ்வுகளும் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உச்சம் பெறும் செவ்வாய் உறுதி செய்கிறார். ஏனெனில் செவ்வாய் மிகவலுவாக அவரது உச்ச ராசியாக இருக்கக்கூடிய மகர ராசியில் உச்சம் பெற்று பயணிக்கிறார். செவ்வாய் உச்சம் பெறுவது பல்வேறு வகைகளில் மங்களகரமான நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக நடத்திக் கொடுப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. பொதுவாகவே செவ்வாய் உங்களுடைய ஜனனகால ஜாதக அமைப்பில் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் அளப்பரிய அளவில் நற்பலன்களை வாரிவழங்கக்கூடிய வலுவான அமைப்பில் பயணிப்பார். அதேபோன்று ஐந்து பத்து ஆகிய இடங்களில் அளப்பரிய அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய கிரகமாக செவ்வாயை கருதப்படுகிறது. பொதுவாக ஒன்றரை மாதகாலங்கள் இந்த உச்சநிலையில் சஞ்சரிக்கப் போகிறார். கிட்டத்தட்ட ஒன்றரை மாதகாலகட்டங்கள் உச்சநிலையில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ செவ்வாய் அமர்ந்திருந்தால் பெரிய அளவிற்கு சிரமங்கள் ஏற்படுமென்று எண்ணி வருத்தப்பட வேண்டாம். ஏனெனில் செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டத்தில் பல நன்மைகள் நிறைந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. அதே நேரத்தில் விரயத்திலிருந்தாலும் மங்களகாரகன் வீண்விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். ஏனெனில் ஒன்பது கிரகங்களிலேயே பூமிகாரகன் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய அமைப்பு செவ்வாய்க்கு மட்டும்தான் உண்டு. சகோதரகாரகனாகவும் உத்தியோககாரகனாகவும் இரத்தத்திற்கு அதிபதியான இரத்தகாரகனாகவும் செவ்வாய் பகவான் இருக்கிறார் என்பதால் தன்னுடைய ஆதிக்கத்தை மிக அபரிவிதமாக பல்வேறு வகையான விஷயங்களில் செலுத்துகிறார்.
அதிலும் குறிப்பாக ஒரு மங்களகரமான சுப நிகழ்வு நடைபெற வேண்டுமென்றால் கண்டிப்பாக அதில் செவ்வாயின் பங்கு மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. வீட்டில் இல்லத்தில் நடைபெறக்கூடிய சுப நிகழ்வுகள் திருமணம் குழந்தை பாக்கியம் காதுகுத்து வளைகாப்பு புதுமனை புகுவிழா என எதுவாக இருந்தாலும் அதில் மங்களகாரகனான செவ்வாயின் பங்கு மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. தற்போது செவ்வாய் உச்சம் பெறுவதால் இதுபோன்ற மங்களகரமான காரியங்களை மிகச்சிறப்பாக செய்வதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் பூமிகாரகன் என்றும் செல்வகாரகன் என்றும் செவ்வாயை அழைக்கப்படுகிறது. எனவே அவர் உச்சம் பெறக்கூடிய இந்த காலகட்டங்களில் உயரவிருக்கும் வாழ்க்கை தரம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் புதிதாக வீடு நிலம் சொத்து தோப்பு துறவு நிலம் புதிய விவசாய நிலம் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டிவாகனங்கள் வீட்டுமனை போன்ற அனைத்து வகையான அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் மிக அளப்பரிய அளவில் கிடைக்கிறது என்பதை உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ நடைபெற்று செவ்வாயின் நட்புகிரகங்களாக இருக்கக்கூடிய குரு சந்திரன் புத்தி அல்லது சூரியன் புத்தி நடைபெற்றால் மிகப்பெரிய அளவிலான பன்மடங்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும். அல்லது குரு திசையோ சந்திர திசையோ சூரிய திசையோ நடைபெற்று செவ்வாய் புத்திகள் நடைபெற்றாலும் மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கைக்கால நிலையில் உயர்வுகளை சந்திப்பதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை உச்சம்பெறும் செவ்வாய் பகவான் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஆனால் செவ்வாயின் பகைகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு இருந்தால் மட்டும்தான் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் அதே நேரம் புதன் புத்தியும் சனி புத்தியும் சுக்கிர புத்தியும் அல்லது திசைகளோ நடைபெற்றாலும் கூட நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உள்ளது. ஏனெனில் செவ்வாய் நட்புகிரகங்களாக சூரியன் சந்திரன் குரு போன்றவற்றை பார்த்தாலும் சமகிரகங்களாக சுக்கிரன் சனியை கருதுகிறார். செவ்வாயின் பார்வையில் புதன் பகைகிரகமாக இருந்தாலும் கூட புதனின் பார்வையில் செவ்வாய் சமகிரகமாக கருதப்படுகிறார். எனவே இந்த காலகட்டமென்பது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்தும். ஆனால் ராகுகேதுக்களை பகைகிரகங்களாக செவ்வாய் பார்க்கிறார். ராகுகேதுக்களும் செவ்வாயை பகைகிரகமாக பார்ப்பதால் சிறிது கவனம் தேவை. என்பது மட்டுமில்லாமல் சனி மற்றும் செவ்வாயின் பார்வையோ செவ்வாயின் மாறுதல் ஏற்பட்டாலோ சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனெனில் செவ்வாயின் பார்வையில் சனி சமகிரகமாக கருதப்பட்டாலும் சனியின் பார்வையில் செவ்வாய் பகைகிரகமாக கருதப்படுகிறார். ஆகவேதான் சனி செவ்வாய் பார்வையும் சற்று கூடுதல் மாறுதல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் நவகிரகங்களிலேயே சனி குருவை தவிர சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது கண்டிப்பாக செவ்வாய்க்கு மட்டும்தான். செவ்வாயினுடைய சிறப்பு பார்வையானது இந்த காலகட்டத்தில் மிகவும் அபரிவிதமாக நான்கு ஏழு ஆகிய இடங்களாக பார்க்கக்கூடிய மேஷம் ராசி கன்னிராசி மற்றும் சிம்மம் ராசியில் அவருடைய பார்வையானது பதிகிறது. செவ்வாய் தனது சொந்த வீட்டை தன்னுடைய சுபஸ்தான பார்வையால் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறார். அது மட்டுமில்லாமல் நீச்ச வீடாக இருக்கக்கூடிய கடகம் ராசியையும் சிம்மம் ராசியையும் பார்வையிடுகிறார். எனவே பல அதிரடியான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு.
ஏனெனில் ஜென்மராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய தன்னுடைய சொந்த வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய குருவை செவ்வாய் பார்க்கிறார். இதுவும் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஆனால் அதே நேரம் மங்களகாரகனான செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் அனைத்துவிதமான சிரமங்களும் செயல்களும் துச்சம் என்று விலக்கி உங்களுக்கு நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுகிறது என்பதில் சந்தேகமில்லை. இந்த மாதிரியாக செவ்வாய் பகவானின் அமைப்பு வலுவாக இருக்கின்றபோது கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் மங்களக்காரகனான செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பது பல்வேறு வகைகளில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை கொடுப்பது மட்டுமில்லாமல் சுப நிகழ்வுகளை நடத்துவதற்கான யோகங்கள் நிறைந்த தருணமாக கருதப்படுகிறது என்பதை உறுதி செய்கிறார். செவ்வாய் பகவான் உச்சம் பெறுவது ஒருவகையில் நன்மைகள் நிறைந்த ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் அவர் நான்காம் பார்வையால் தொழில்ஸ்தானம் ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே தொழில் ரீதியாக பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் உச்சங்களும் பெறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கடகம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் செவ்வாய் உறுதி செய்கிறார். இது உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் உத்தியோகம் தொழில் ரீதியான விஷயங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகளில் நல்ல காரிய வெற்றிகள் கைகூடும் என்பதை தெளிவாக உறுதி செய்கிறார். நண்பர்கள் மூலமாக உறவினர்கள் மூலமாக நல்ல செய்தி இனிமையாக பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. புதுவாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பாதையானது தெரியக்கூடிய ஒரு சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. பல்வேறு வகையில் மாற்றத்திற்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் செயல்படக்கூடிய கடகம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறப்பான யோகங்கள் காத்திருக்கிறது என்பதை செவ்வாய் உச்சம் பெறுவதால் உறுதி செய்கிறார். புதிய நிலம் மற்றும் விவசாயம் சார்ந்த பணிகளில் பல நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக கருதப்படுகிறது. நீண்டகால திட்டத்தை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகளை கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். வாழ்க்கை துணையுடன் விட்டுக்கொடுத்து செல்வதால் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் நிறைந்து கிடைக்கிறது. பெண்களைப் பொறுத்தமட்டில் செவ்வாய் ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருப்பதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். ஆனால் இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் அலுவலகம் உத்தியோகம் தொழில் என எந்த பணியாக இருந்தாலும் எதிர்பாலினத்தவரிடம் பழகும்போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். மற்ற அனைத்தும் சாதகமாக உள்ளது. மேலும் இந்த செவ்வாய்ப்பெயர்ச்சி காலகட்டத்தில் வீடு மனை விவசாயம் வியாபாரம் உத்தியோகம் செய்பவர்கள் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. ராசிநாதன் சந்திரனுடைய அமைப்பு இந்த காலகட்டங்களில் ஓரளவுக்கு சாதகமான நிலை இல்லை என்றாலும் கூட அவரால் பாதகமுமில்லை. ராசிக்கு ஒன்பதில் பாக்கியஸ்தானத்தில் ராகு இருப்பதும் மூன்றில் கேது இருப்பதும் உங்களுடைய கஷ்டங்களை தீர்க்கும் அமைப்புதானென்று சொல்ல வேண்டும். ஏனெனில் அந்த அளவிற்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்துள்ளது. ராசிக்கு எட்டாமிடத்திலுள்ள குரு உங்களுடைய தனராசியை பார்ப்பதாலும் சுகம்ராசியை பார்ப்பதாலும் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் சற்று புத்திசாலித்தனத்துடன் அணுகினால் எளிதில் வெளிவந்துவிடலாமென்பதை தெளிவாக குரு உறுதி செய்கிறார். கடகம் ராசிகாரர்களை பொறுத்தமட்டில் தற்போது உங்களுக்கு சனியின் நிலைப்பாட்டால் நீங்கள் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நன்கு சிந்தித்து நன்கு விசாரித்து யோசித்து செயல்படுவது மிகவும் நல்லது என்பதை உறுதி செய்கிறார்.
இந்த செவ்வாய் பெயர்ச்சி மற்றும் செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணங்களில் ஆன்மீக பயணங்கள் தெய்வ தரிசனங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது. செவ்வாய் பெயர்ச்சி செவ்வாய் உச்சம் காரணமாக விவசாயத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்கள் ஏற்படுகிறது. வீடு மனை வாங்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுபவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே அனைத்தும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமிருக்கிறது என்பதை செவ்வாய் உறுதி செய்கிறார். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக கடகம் ராசிகாரர்களாகிய நீங்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமாள் ஆலயம் சென்று இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதன் மூலமாக நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் கண்டிப்பாக இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.